Welcome back to Tamil D T H three sixty. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் டாடா பிளேயில் நியூ கனெக்ஷன் வாங்கும்போது என்னென்ன மாதிரியான ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க, அதில் என்னென்ன மாதிரியான செட்டப் பாக்ஸ் இருக்குது, ஹெச்டி செட்டப் பாக்ஸில் என்னென்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ் இல்லை, டாடா பிளே பிஞ்ச் பாக்ஸில் என்னென்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருக்குது, என்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குது, என்ன மாதிரியான அப்டேட் கொடுக்குறாங்க, அதில் ரிமோட் என்ன மாதிரி கொடுத்துருக்காங்க, ஹெச்டி பாக்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான ரிமோட் கொடுத்துருக்காங்க, எந்த பாக்ஸில் கிளாரிட்டி நல்லாயிருக்கும், எந்த பாக்ஸு நம்ம டிவிக்கு ரொம்ப ரொம்ப வேல்யூபிளாக இருக்கும், சூட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாத டாடா பிளே பாக்ஸோடைய இமேஜோட சேர்த்து உங்களுக்கு அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதாவது இமேஜ் வச்சு உங்களுக்கு அந்த ஆப்ஷனில் என்னென்ன மாதிரியான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் நியூ கனெக்ஷன் வாங்கிக்கலாம். டாடா பிளே பொறுத்த வரைக்கும் நிறைய recharge offers, new connection offer அப்போதைக்கு கொடுத்துட்டே இருக்காங்க. இப்போ என்ன ஆஃபர் போயிட்டு இருக்கு, எப்படி நீங்கள் நியூ கனெக்ஷன் வாங்கணும், எது பெஸ்ட்டு, உங்கள் டிவிக்கு எது பெஸ்ட்டு பாக்ஸ் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா பாக்ஸோடைய அன்பாக்சிங், பாக்ஸில் என்ன மாதிரியான பொருள் கொடுப்பாங்க, நியூ கனெக்ஷன் போது என்னென்ன மாதிரியான ஆஃபர்ஸில் இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே ஷேர் பண்ண போகிறேன். டிஷ்ஷிலிருந்து அப் டு பாக்ஸ் வரைக்கும் என்னென்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிற எல்லா ஆப்ஷனுமே கொடுக்க போகிறேன். எது பெஸ்ட்டு, ஆடியோக்கு எது பெஸ்ட்டு, வீடியோக்கு எது பெஸ்ட்டு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. நான் சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நியூ கனெக்ஷன் வாங்கணும்னு நினைக்கிறீங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு டாடா பிளே நியூ கனெக்ஷன் வேணும்னாலும் சரி, இல்லை ரீசார்ஜ் வேணாலும் சரி, கண்டிப்பாக நம்மகிட்ட பண்ணிக்கலாம். இல்லை அப்கிரேட் பண்ணணும், என்கிட்ட ஹெச்டி பாக்ஸ் இருக்குது, எனக்கு ஆண்ட்ராய்டு பாக்ஸ் வேணும் அப்படின்னாலும் அப்கிரேட் நம்மகிட்ட பண்ணிக்கலாம். எந்த டீட்டெயிலாக இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷனில் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எந்த ஹெல்ப் இருந்தாலும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். நம்ம டிடிஹெச் ரிலேட்டடாக ரெகுலரான அப்டேட் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வாட்ஸ்அப் சேனல்ஸோட லிங்க் இருக்குது. தேவைப்பட்டுச்சுன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டிடிஹெச் ரிலேட்டடாக எந்த அப்டேட் வந்தாலும் சரி, எந்த நெட்வொர்க்காக இருந்தாலும் சரி, ரெகுலராக அப்டேட் கொடுத்துட்டே இருப்பேன். தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. டாடா பிளே நியூ கனெக்ஷன் வாங்கும்போது இருக்கக்கூடிய கன்ஃபியூஷன் நிறைய பேருக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹெச்டி பாக்ஸ் வாங்கலாமா பிஞ்ச் பாக்ஸ் வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் நிறைய பேத்துக்கு இருக்கும். ஸோ இதில் இருக்கக்கூடிய கன்ஃபியூஷன் கிளாரிஃபை பண்ணுறதுக்காக தான் இப்போ வந்து உங்களுக்கு இந்த பாக்ஸோட இமேஜோட உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஹெச்டி பாக்ஸுக்கும் நார்மலாக இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னென்ன, எந்த இடத்துக்கு உங்களுக்கு ஆண்ட்ராய்டு பாக்ஸ் தேவைப்படும், எந்த இடத்துக்கு உங்களுக்கு ஹெச்டி பாக்ஸ் தேவைப்படும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனோட கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஆண்ட்ராய்டு பாக்ஸ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஹெச்டி அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மற்றபடி ரீசார்ஜ் பிளான்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காமனாக பிஞ்சுக்கு ரீசார்ஜ் பண்ணுறதும் டாடா பிளேயோடைய ஹெச்டி பாக்ஸுக்கு ரீசார்ஜ் பண்ணுற ரீசார்ஜ் பிளான்ஸும் ஆல்மோஸ்ட் சேமாக தான் இருக்கும். கண்டிப்பாக அதில் என்ன ஆஃபர் இருக்கோ அதே ஆஃபர் இதுக்கும் கொடுத்துருவாங்க. ஆண்ட்ராய்டு அப்படிங்கும்போது என்ன பர்பஸ்க்காக ஆண்ட்ராய்டு பாக்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கிட்ட பழைய மாடல் டிவி தான் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து ஒன்று வெறும் எல்இடி ஆப்ஷனோட மட்டும் தான் வாங்கியிருக்கேன். எனது டிவி ஸ்மார்ட் கிடையாது, ஆண்ட்ராய்டு கிடையாது. இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா ஓடிடி, யூடியூப், நெட்ஃப்ளிக்ஸ் இந்த மாதிரியான அப்ளிகேஷன்லாம் எனக்கு தேவைப்படுது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய டிவி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு அந்த மாதிரியான கூகுள் டிவி இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸோட கொடுத்ததுனால இப்போ வர ரீசெண்டாக இருக்கக்கூடிய பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஹெச்டி பாக்ஸே போதுமானது. அந்த ஆண்ட்ராய்டு அப்படிங்கிறது தேவைப்படாது. பழைய மாடல், அதாவது ஒரு பிஃபோர் ஒரு செவன் இயர்ஸ் டென் இயர்ஸ்க்கு பிஃபோர் வந்து நான் டிவி வாங்கிட்டேன். பட் ஆனால் டிவி இன்னும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இப்போ நான் வந்து ஒன்லி டாடா பிளே மட்டும் யூஸ் பண்ணி உங்களுக்கு ஓடிடியோட யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக இந்த ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்டு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை அப்படிங்கிறது யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வரும். ஒய்ஃபை அதாவது பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டாக ஒரு இன்டர்நெட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பிஞ்ச் பாக்ஸ் அப்படிங்கிறத யூஸ் பண்ணிக்கணும். அப்படி இல்லைனா மொபைல் இருக்கக்கூடிய இன்டர்நெட் யூஸ் பண்ணி கூட ஒய்ஃபை ஹாட்ஸ்பாட் மூலியமாக யூஸ் பண்ணி கூட இந்த பிஞ்ச் பாக்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் ஓடிடியோட யூஸ் பண்ணிக்கலாம். சேனல்ஸ் மட்டும் வியூ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒய்ஃபை அப்படிங்கிறது தேவைப்படாது. சேனல்ஸ் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஓடிடி யூஸ் பண்ணுறீங்க, யூடியூப், நெட்ஃப்ளிக்ஸ், பிரைம் வீடியோ இந்த மாதிரியான ஆப்ஸ் யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் இந்த பாக்ஸுக்கு இன்டர்நெட் அப்படிங்கிறது தேவைப்படும். மற்றபடி இந்த பாக்ஸ் வந்து பெருசாக உங்களுக்கு தேவைப்படாது. ஆல்ரெடி எங்கள் வீட்டில் இருக்கிறது ஆல்ரெடி ஆண்ட்ராய்டு டிவி தான் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த பாக்ஸ் உங்களுக்கு தேவைப்படாது. அடுத்ததாக கிளாரிட்டி வைஸ் உங்களுக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கலாம், ஹெச்டி நல்லா இருக்குமா இல்லை ஆண்ட்ராய்டு நல்லா இருக்குமா அப்படிங்கிறது. ஹெச்டியாக இருக்கட்டும் ஆண்ட்ராய்டாக இருக்கட்டும் ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா கிளாரிட்டி வைஸ் எந்த விதமான டிஃப்ரென்ஸும் உங்களுக்கு கிடையாது. கண்டிப்பாக ஆல்மோஸ்ட் ரெண்டுமே சேமாக தான் இருக்கும். டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக எதுவுமே கிடையாது. இதில் நீங்கள் பெரிய கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே தேவையே இல்லை. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு, அதாவது ஆண்ட்ராய்டு பர்பஸ் மட்டும் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அப்படின்னா நீங்கள் பிஞ்ச் வாங்கிக்கலாம். மற்றபடி எனக்கு ஹெச்டி சேனல்ஸ் மட்டும் வியூ பண்ணால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க, தாராளமாக நீங்கள் ஹெச்டி பாக்ஸ் வாங்கிக்கலாம். ஆண்ட்ராய்டு அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு தேவைப்படாது. சரி, இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸில் என்னென்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆண்ட்ராய்டு பாக்ஸை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா twelve volt adapter two amps இன்புட்டோட கொடுக்குற மாதிரியான ஆப்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு யூஎஸ்பி போட்டு கொடுத்துருக்காங்க, ஒரு ஹெச்டிஎம்ஐ போட்டு கொடுத்துருக்காங்க. பழைய மாடல் சிஆர்டி டிவி, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சில வீட்டில் பழைய பொட்டி மாதிரி டிவி இருக்கு இல்லைங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா சிஆர்டி டிவி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டிவிக்கு யூஸ் பண்ணுறதுக்காகவும் இந்த ஒரு பாக்ஸை டிசைன் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா வீடியோ ஆடியோ அவுட்புட்டோட கொடுத்துருப்பாங்க. ஹெச்டிஎம்ஐ பாக்ஸ்லாம் ஹெச்டிஎம்ஐ போட்டு அதில் யூஸ் பண்ண முடியாது. ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா ஏவி போர்ட்டை மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ்க்கு இது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு டியூனர் கொடுத்துருக்காங்க. அதாவது டிஷ்லேருந்து வரக்கூடிய ஒரு சிக்னல் ஒயரை கனெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஆப்ஷனோட கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா ஒரு ஆப்ஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப்டிக்கல் அவுட்புட் மட்டும் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வரக்கூடிய ஹெச்டி பாக்ஸில் ஆப்டிக்கல் அவுட்புட் அப்படிங்கிறது கொடுக்கறது கிடையாது. ஒன்லி ஹெச்டிஎம்ஐ இன்புட்டோட நிறுத்திக்கிட்டாங்க. ஆப்டிக்கல் அவுட் அவுட்புட் அப்படிங்கிறது கொடுக்கறது கிடையாது. இப்போ வரக்கூடிய பிஞ்ச் செட்டா பாக்ஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்டிக்கல் அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆப்டிக்கல் வச்சு நீங்கள் ஆடியோ அவுட்புட் எடுத்துக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஆப்ஷன் மூலமா எடுத்துக்கலாம். அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வரக்கூடிய டிவிஸ்லேயே ஏஆர்சி இஏஆர்சி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனோடைய ஹெச்டிஎம்ஐயோட அவுட்புட்லேயே எடுத்துக்கிற மாதிரியான ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்டிக்கல் அப்படிங்கிறது கொஞ்சம் பழைய கான்செப்டாக இருந்தாலும் ஒரு ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்க, தேவைப்பட்டா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டியில் என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதும் ஒரு இமேஜில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டாடா பிளே ஹெச்டி பாக்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ரெண்டு மாடல் அவைலபிலிட்டி கொடுத்துருக்காங்க. ரெண்டு மாடலுமே பார்த்தீங்கன்னா ஒரே சேம் ஆப்ஷன் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது ஸ்டார்டிங்கில் ஒரே ஒரு இன்புட்டுக்காக, அதாவது twelve volt one point five amps input கொடுக்கறதுக்காக ஒரு ஆப்ஷனும், ஃபைவ் வோல்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூஎஸ்பி போர்ட்டும் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஹெச்டிஎம்ஐ கேபிள் சொல்வதுக்காக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. மற்றபடி ஏவி அவுட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனும், சேட்டலைட் இன், அதாவது பார்த்தீங்கன்னா மேலே டிஷ்லேருந்து வரக்கூடிய இன்புட்டை கனெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஆப்ஷன் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. மற்றபடி இந்த ஹெச்டி பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆப்டிக்கல் அவுட்புட் அப்படிங்கிறதும் கிடையாது. மற்றபடி ஏவி அவுட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த மூணு பின், அதாவது பழைய மாடல் டிவிக்கெலாம் பார்த்தீங்கன்னா அந்த ரெட்டு எல்லோ ஒயிட் அப்படிங்கிற ஒரு பின்னை வந்து மூணு பின்னாக கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏவி போர்ட் அப்படிங்கிற ஒரு அவுட்டில் ஒரே ஒரு ஆப்ஷன், அதாவது பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஜாக்கில் ஒரே ஒரு ஆப்ஷன் ஒரு பக்கம் இன்புட்டாக கொடுத்து இன்னொரு பக்கம் மூணு பின் அவுட்புட் கொடுக்குற மாதிரியான ஆப்ஷன்ஸில் கொடுத்துருப்பாங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழைய செட்டாப் பாக்ஸும், அதாவது பழைய மாடல் டிவிக்கும் இந்த ஒரு ஆப்ஷன் யூஸ் பண்ணி நீங்கள் சேனல்ஸ் வியூ பண்ணிக்கலாம். என்ன ஒரு பாக்ஸ் ஸ்மார்ட்டாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில ஆப்ஷன்ஸை இதில் குறைச்சிருக்காங்க. மற்றபடி கிளாரிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டியில் என்ன மாதிரி கிளாரிட்டி கிடைக்குமோ அது அப்படியே கிடைச்சிடும். இதுதான் பிஞ்சுக்கும் ஹெச்டி செட்டாப் பாக்ஸுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். மற்றபடி பெரிய வித்தியாசம் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஓடிடி இன்டர்நெட் பர்பஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னா மட்டும் கண்டிப்பாக நீங்கள் டாடா பிளே ஆண்ட்ராய்டோட பாக்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம், பிஞ்ச் அப்படிங்கிற செட்டப் பாக்ஸ் வாங்கிக்கலாம். மற்றபடி எனக்கு ஹெச்டி சேனல்ஸ் மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஹெச்டி செட்டப் பாக்ஸ் மட்டுமே போதுமானது. இதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய காஸ்ட் வைஸ் என்ன மாதிரியான ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலுமே இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். காஸ்ட் வைஸ் எது பெஸ்ட் அப்படிங்கிறதும் பார்த்தலாம். டாடா பிளே ஹெச்டி செட்டப் பாக்ஸுக்கும் பிஞ்ச் செட்டப் பாக்ஸுக்கும் எது காஸ்ட் வைஸ் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் ஷேர் பண்ணுறேன், கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. டாடா பிளே பொறுத்த வரைக்கும் ரெண்டு பாக்ஸுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்னென்ன அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் இருக்கக்கூடிய காஸ்ட் வைஸ் நியூ கனெக்ஷன் வாங்கும்போது காஸ்ட் வைஸ் என்னென்ன மாதிரியான வித்தியாசங்கள் வரும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுறேன். டாடா பிளே பொறுத்த வரைக்கும் கேஷ்பேக் ஆஃபர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஆஃபரும் கூட. டாடா பிளேல இப்போதைக்கு ஹெச்டி பாக்ஸை பொறுத்த வரைக்கும் three thousand to three thousand cashback offer அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனோட கொடுத்துருக்காங்க. இது த்ரீ தௌசண்ட் கொடுத்து நீங்கள் நியூ கனெக்ஷன் பை பண்ணும்போது அகைன் த்ரீ தௌசண்ட்க்கு உண்டான அமௌண்ட்டை டாடா பிளே வேலெட்டில் ஆட் பண்ணி கொடுத்துருவாங்க. இதை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பேக்கேஜ் யூஸ் பண்ணுறீங்களோ, எக்ஸாம்பிளுக்கு டூ சிக்ஸ்டி நைனுக்கு ஒரு பேக் இருக்குது, அதை மெயின்டைன் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு பதினொன்றரை மாதம் கிடைக்கும். அதுவே த்ரீ சிக்ஸ்டி நைனுக்கு ஒரு பேக் இருக்குது, இருபத்தி ரெண்டு ஹெச்டி சேனல்ஸோட அந்த பேக் நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட எட்டு மாதம் இந்த ஒரு பேக்கேஜை கொடுப்பாங்க. சிக்ஸ் மந்த்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இதே நைன் ஹெச்டியில் ஒரு பேக் இருக்கும் இரநூத்தி அறுபத்தொம்பது ரூபாய்க்கு. இது ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு நியூ கனெக்ஷன் கொடுக்குறாங்க. இது அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு பேக் கிடையாது. அடுத்தது ஒன் மந்த் மட்டும் வேணும்னா ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு ஒரு பேக்கை கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்துக்கு மட்டும்தான் யூஸ்ஃபுல்லான பேக் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா three thousand to three thousand cash back offer மட்டும்தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டி செட்டப் பாக்ஸ்க்கும் கொடுத்துருக்கக்கூடிய ஆஃபர்ஸ் இது மட்டும்தான். பிஞ்ச் செட்டப் பாக்ஸ்க்கு என்ன மாதிரியான ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டு ஆப்ஷனில் பிஞ்ச் செட்டப் பாக்ஸ்க்கான எம்ஆர்பி அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. அதுவும் கேஷ்பேக் ஆஃபரில் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா six thousand to six thousand cashback ஆஃபருக்கு ஒரு பேக்கேஜ் ஒன்று லான்ச் பண்ணிருக்காங்க. நீங்கள் சிக்ஸ் தௌசண்ட் கொடுத்து வாங்கும்போது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அகைன் உங்கள் வேலெட்டில் ஆட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை யூஸ் பண்ணி உங்களுக்கு two sixty nine package maintain பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மாதம், அதாவது பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று மாதத்துக்கு மேலே கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மாதம் நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். இரநூத்தி அறுபத்தி ஒன்பது டிவைடட் பை சிக்ஸ் தௌசண்ட் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு கால்குலேஷனில் ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதுதான் உங்களுக்கு வரக்கூடிய பேக்கேஜுக்கான மந்த்ஸ். அடுத்ததாக த்ரீ சிக்ஸ்டி நைனுக்கும் ஒரு பேக் கொடுத்துருப்பாங்க. அந்த பேக் யூஸ் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாறு மாதம் வரும். இது பிஞ்ச் பாக்ஸ் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கான ஆப்ஷன்ஸ் மட்டும்தான். அடுத்ததாக ஓடிடி அப்படிங்கும்போது எக்ஸ்ட்ரா பேக்கேஜை நீங்கள் ஆட் பண்ணிக்கிற மாதிரி வரும். ஓடிடி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ யூடியூப், நெட்ஃப்ளிக்ஸ், பிரைம் வீடியோ இந்த மாதிரியான காம்போ பேக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிலிட்டி இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி பேக்கேஜ் தேவைப்படுதோ அதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம் உங்கள் சைடு. மற்றபடி RECHARGE OFFERS அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே சேமாக தான் இருக்கும். கிளாரிட்டி வைஸ் நீங்கள் பெரிய எக்ஸ்பெக்டேஷன்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஹெச்டியாக இருக்கட்டும், டாடா பிளே பிஞ்சாக இருக்கட்டும், ரெண்டும் ஆல்மோஸ்ட் சேமாக தான் இருக்கும். ஒன்றும் பெரிய டிஃப்ரெண்ட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இவ்வளோ தான் வித்தியாசம், பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு இதை தவிர வேறு ஏதாவது மேற்கொண்டு டிடிஹெச் ரிலேட்டடாக டாடா பிளே ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷனில் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற மொபைல் நம்பருக்கு எனி டைம் என்ன ஹெல்ப் இருந்தாலும் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கேன். நியூ கனெக்ஷன் தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நியூ கனெக்ஷன் வாங்கும்போது ஒரு சின்ன டிஸ்கவுண்ட்டோட இந்த எம்ஆர்பிலேருந்து ஒரு சின்ன டிஸ்கவுண்ட்டோட உங்களுக்கு நியூ கனெக்ஷன் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். இதேமாதிரி மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.